2026 முதல் சந்திப்பு. பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான வணக்கமும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களும். இந்த வருடத்தில் க்ளீன் யூஸ் சர்டிஃபிகேட்டோட ஒட்டுமொத்த திரைக்கு வந்து தேட்டருக்கு வந்து பார்ப்பதற்கு 100% தகுதி கொண்ட ஒரு படமாக TTT வந்திருக்கு. அதில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பொழுது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் கடந்த 1-2 வருடங்களை பெரிய அளவுக்கு படங்களில் பண்ணலை, ஒத்துக்கலை. இந்த காரணம் ஏற்கனவே கொஞ்சோண்டு சின்னோண்டு பேர் சம்பாரித்து வச்சுருப்போம். ஏன் அதை ஒத்துக்கிட்டான்னு யாராவது கேட்டால் அந்த ஒரு பயம். இதை சகோதரி வினோதினி, இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் அன்பு தம்பி முத்துக்குமார் இவர்கள் மூலமாக தம்பி லிபின் கோ டைரக்டர் வந்து சொன்னான், தம்பி டைரக்டர் நிதிஷ் வந்து சொன்னாங்க. சொல்கிற ஒரு கதையை உள்வாங்கிற பொழுது அது மேலே ஏறி வரணுன்ற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி இந்த கதை ஃபஸ்ட்டு டே இப்போ தான் ஆஃபீஸில் இந்த கதையை கேட்ட உணர்வு இருந்தது. பார்த்தீங்கன்னா உயிர் கொண்ட கதை தனக்கு தேவையானவர்களை தானே தேடிக்கொண்டும் என்பதை போல இந்த படம் ரிலீஸ் வந்து சரியாக பொங்கலுக்கு ஒட்டுமொத்த குடும்பம் வந்து பார்ப்பதற்கு தகுதியான படம் 15ஆம் தேதி. ஸோ தேதி அப்படி தான் அமைஞ்சிருக்கு. நிச்சயமாக உறுதியிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, ஃபாசில் சாருக்கு பிறகு, சித்திக் லால் சாருக்கு பிறகு நிதிஷ் அப்படின்ற ஒரு ஃபீல் குட் மூவியை ஜனரஞ்சகமாக கொடுக்க முடியுமா சாஃப்ட் ஹியூமரோட அப்படின்னு ஒரு அற்புதமான இயக்குனர் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைக்கிறான். அந்த முதல் படத்தில் எனக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பொழுது பெரிய மகிழ்ச்சி. இன்னொரு விஷயத்த, இந்த படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் யாருக்கிட்ட போகுது அப்படின்னா, விடிவி கணேச சார் மூலமாக தம்பி ஜீவா கிட்ட நிதிஷ் வந்த பொழுது ஜீவா சார் வந்து இதை ஓகே பண்றாப்ப. தம்பி என்னை விட வயசுல சின்ன பிள்ளை. ஒரு படத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசருடைய மகன், பெரிய வெற்றி படங்களுடைய கதாநாயகன், கடந்த காலம் கொடுத்த அந்த அனுபவங்களை வச்சு இந்த கதைக்குள்ள எனக்கு என்ன இருக்கு அப்படி பார்க்காம ஒரு ப்ரொடியூசர் மாதிரியான ஒரு தளத்திலிருந்து இந்த கதையை ஓகே பண்ணி வெற்றி பெறக்கூடிய படத்துல நான் கதாநாயகனாக இருக்க போகிறேன் அப்படின்னு எவ்வளவு பேருக்கு ஸ்பேஸ் விட்டு கொடுத்து ஒரு சென்டர் நாயகனாக இருந்தனால தான் இந்த படம் எடுக்கப்பட்டது. ஸோ அந்த வகையில நான் இப்படி இப்படி எல்லா ஹீரோக்களும் இருக்கிற பொழுது ஓடாத படங்களுடைய எண்ணிக்கை குறைந்து ஓடுகிற படங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஸோ ஓடுகிற படத்துல இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு பங்கு யார்கிட்ட இருக்கு, ஹீரோ கிட்ட இருக்கு அப்படின்ற பொழுது தம்பி ஜீவா வந்து 2026 ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையான வருடமாக நகர்த்தி கொடுப்பதில் இந்த கிரெடிட் கோஸ்ட் அன்பு தம்பி ஜீவாவை தான் சேரும். ஏன்னா எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துட்டு ஒரு சென்டர் பண்றது, எனக்கு என்ன இருக்கு, எனக்கு என்ன ஹீரோயின், எனக்கு என்ன ஃபைட் இருக்கு, எனக்கு என்ன முடிச்சு, எனக்கு என்ன ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ட்ரெஸ் அப்படி இல்லை. அற்புதமான படம். ஒரு எத்தனையோ படங்கள் வந்து ஒரு கல்யாண காட்சியை வைத்து இது ஒரு புதுவிதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அந்த அதை இவர்கிட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார் துபாயில். ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து ஒரு 7 வயசுல வறுமையெல்லாம் அனுபவிச்சுட்டு ஒரு மனிதன் வந்து துபாய்க்கு போய் அவர் பார்க்க துபாய் வளர்ந்ததாக KRG குரூப்புடைய மிஸ்டர் கண்ணன் ரவி சார் சொல்வார். நான் பார்க்க துபாய் வளர்ந்தது அப்படிம்பார். அதுக்கு சொல்வதற்கு பெரிய விஷயம் இல்லையா? துபாயினால நான் வளர்ந்தேன்னு சொல்லாம அந்த கண்ணன் ரவி சார் வந்து அன்பு தம்பி ஜீவா நம்பிட்டார். உங்களுக்கு நம்புறேன், நீ உங்களுக்கு கதை பிடிச்சிருக்குல்ல, ஸோ எங்க இருக்காரு, இந்த படம் எப்ப பூஜைப்பட்டது எல்லாம் முழு உரிமையை தூக்கி தம்பி ஜீவா சார்ட்ட கொடுத்தாரு. ஜீவா தம்பி வந்து முத்துக்குமார்ட்ட அவர் இணை சகோதரியாக இருந்தது வினிதா, அங்கே மேலே கீழே உட்காந்துருக்காங்க. இவங்க தான் இவ்வளவு பெரிய நடிகர்கள். ஆல்ரெடி இவர்கள் வேறு வேறு தளத்தில் எஸ்டாப்ளிஷ் ஆனவர்களை எல்லாம் கூட்டு வந்து ஒவ்வொரு கதைக்குள்ள உள்ள வச்சு சொன்னது போல 45 நாட்கள் இரவு. எனக்கு மைனா படம் தான் நினைவு வந்தது. நாங்கள் ஒரு ஷாட்டுக்கு போவோம், வறுமையின் பிடிகள் கோர பிடிகள் அந்த படம் எடுக்கப்பட்டு இருக்கு, மழை அடிக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்தை ஒரு ஆர்ட் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இயற்கை செய்துக்கிட்டு இருக்கோம். அதே போல 45 நாள் இருட்டு ஒரே நாள் நடக்கக்கூடிய சம்பவம்ன்றதுனால ஃபுல் நைட்டு நடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான். ஆனதும் இடையில மழை. ஆனாலும் கூட அந்த 45 நாளுக்குள்ள நிதிஷ் இந்த படத்தை பண்ணி கொடுத்துருக்கான்ற பொழுது அற்புதமான டீம். அந்த கேமராமேனு நானும் இளவரசி பங்காளியும் அதில் ஒரு த்ரோட்டு நல்லா பண்ணியிருக்கோம், அனுபவிச்சு பண்ணியிருக்கோம். 15ஆம் தேதி வரப்போகுது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது பொய்க்கு இல்லை. படத்தை பார்த்துட்டு யாரும் ஒரு சிறிய குறை கூட சொல்ல முடியாது. இப்படி வரலையா படம் அப்படின்னு 2026 துவக்கமாக TTT வந்திருக்கு. ஸோ இந்த படம் ஓடினால் ஓடும். ஓடுகிற பொழுது தமிழ்நாட்டினுடைய தயாரிப்பாளர்களுடைய எண்ணிக்கை அருகி அப்படி குறிஞ்சு வந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு ஒரு சௌத்ரி சார் அப்படின்னு ஒரு மகான் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி கிடைத்த காரணத்தினால்தான் நிறைய இயக்குநர்கள், நிறைய கதைகள், ஒரு படத்தினுடைய ஒரு கதையை ஓகே பண்ணுவதற்கு 100 கதை கேட்டவர் யார்? சௌத்ரி சார். கதை சொல்வது என்னவோ 2.5 மணி நேரம் மனப்பாடம் பண்ணி சொல்லிட்டு வந்துடலாம். கேட்கிற பொழுது அவ்வளவு விஷயத்தை தள்ளி வச்சுட்டு அந்த ஃபோக்கஸ், அந்த கான்சன்ட்ரேஷன் ரொம்ப முக்கியம். அப்ப நாங்கள் நடிக்கிறதுக்கு கதை கேட்கறது என் போர்ஷன் மட்டும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றோம். தயாரிக்கிறது கதை கேட்கிற பொழுது அப்படி சௌத்ரி சாருடைய வேறு ஒரு வருஷனாக கண்ணன் ரவி சார் வந்திருக்காரு. இந்த படம் வெற்றி பெறுவது மூலமாக தொடர்ச்சியாக தயாரிப்பு செய்வார். ஆமா, ஒரு நல்ல படத்தில் நான் இருக்கிறேன். என் கூட பங்கெடுத்த அத்தனை தம்பிமார்கள் டெஃபினட்டாக சொல்றேன், இன்னைக்கு சாதாரணமாக உட்கார்ந்துருக்காங்க. நகைச்சுவை நடிகர்களாக கதாநாயகனாக அடுத்த அடுத்த தளத்துக்கு செல்லுகிற பொழுது ஹியூமரினுடைய ஏரியா ஃபில்அப் பண்றதுக்கு நபர்கள் இல்லையே அப்படின்ற ஒரு வறுமை இருக்கு. அதனை இட்டு நிரப்புவதற்காக நிறைய பிள்ளை உட்கார்ந்துருக்காங்க. ஸோ ஒரு ஆண்கள் வந்து இரவு நேரத்தில் வந்து போராடலாம். இதில் பாருங்க, எனது மனைவியாக நடிச்சவங்க இங்கே கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இளவரசாருடைய மனைவியா நைட் நேரத்தில் மாங்காய் சாப்பிட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. மகளும் மருமகளும் மாங்காய் சாப்பிடலாம், அம்மா கேரக்டர் மாங்காய் சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது இந்த படத்தை நானும் தேட்டரில் பார்ப்பதற்கு ரொம்ப ஆவலோடு இருக்கிறேன். உங்க அனைவருக்கும் மறுபடியும் பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறேன். லட்சுமி மேனனுடைய சாயலில் இருக்கக்கூடிய தொகுப்பாளனி சிரிச்ச முகத்தோட தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. மகிழ்ச்சி. சொல்ல சொல்ல சொல்ல.